ஹலோம்மா, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து குடல் வறுவல் செய்ய போகிறோம். அதை தான் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சுமா. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு எல்லாம் போட்டிருக்கேன். அது போட்டுடுறேன் எண்ணெயில். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. அது பொரிஞ்சிருச்சுமா. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வறுக்கலாம்மா. அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சுமா. தக்காளி போட்டுருவோம். நான் ஏற்கனவே போட்டியை வேக வச்சு வச்சுருக்கேம்மா. அது சில பேர் போட்டி சொல்லுவாங்க, சில பேர் குடல் சொல்லுவாங்க. அதை இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்க்கலாம். இதெல்லாம் போட்டுக்கலாம்மா. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், அதனால் சும்மா இந்த மசாலா கொண்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். மிளகாத்தூளுமா, இது வீட்டில் அரைச்சது, அது கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு உடனே இதை போட்டுருவோம். இந்த போட்டியை வந்து இதில் கொட்டிடலாம். இது வந்து இன்றைக்கி இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதுமா. அவ்வளோ குளிர்ச்சி உடம்புக்கு இது. அது சில பேர் தோல் எடுத்துருவாங்க. இந்த தோலும் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால நான் தோலோடு தான் செய்வேன். சில பேர் தோல் எடுத்துருவாங்க. தோலோடு சாப்பிட்டா அது நல்லது. இது உடம்புக்கு வெயிலுக்கு அவ்வளோ குளிர்ச்சிமா இது.
ஏம்மா வறுவல் ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட்டாக ஆக்கணுன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து தோசை தவாவில் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும்மா. தோசை தவாலையே போட்டு தவா ஃப்ரை மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். இது நான் இன்றைக்கி கடாயில் செஞ்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும்மா. இன்னும் எண்ணெய் வேணும்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வெயில் காலத்துக்கு இது ரொம்ப நல்லது. இது நல்லா வேக விடணும். அதுதான் நல்லா வேக விட்டிங்கன்னா வெந்துருச்சுன்னா இது ஈஸியாக செஞ்சுக்கலாம். நான் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்ருக்கேன். இது காலையிலேயே குழம்பு வச்சுக்கலாம் டிஃபனுக்கு, அதுக்கும் நல்லாயிருக்கும். இது வறுவல் செஞ்சு ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இது காரம் ஜாஸ்தி ஆகிடும்ல, அதுக்காக. அவ்வளோதான், கிளறிட வேண்டியது தான். இந்த பாருங்க எவ்வளோ சுக்காவா. அவ்வளோதாம்மா. கொத்தமல்லியை போட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதாம்மா. ஆஃப் பண்ணிடலாமா ஸ்டவ்வை.